வணக்கம் நண்பா. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைத்த இன்னொரு வாய்ப்பு. அதனால் அதை வீணாக்காதீர்கள். கிடைக்கும் நேரத்தை வீணாக்கிவிட்டு பின்னாளில் வருந்துவதால் பயனேதும் ஏற்படாது. இன்று உன் கையில் இருக்கும் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். கஷ்டப்பட்டு சிகரத்தில் ஏறினால்தான் சிகரத்தின் மேலிருந்து பார்க்கும் காட்சி அழகானதாக உங்களுக்கு தெரியும். உயர்ந்த வெற்றியை அடைவதற்கு கடினமான பாதைகளை நாம் கடக்க வேண்டும். கடினமான பாதைகளை நாம் கடந்து விட்டால் மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் நேர்மறையான சிந்தனைகளை நாம் சிந்திக்க வேண்டும். நேர்மறையாக சிந்திக்கும் ஒரு மனிதனே முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு அது முடியாத ஒன்றாகத்தான் தோன்றும். ஆனால் அதையே தொடர்ந்து முயற்சி செய்தால் அது அவனால் அது சாத்தியமாகும். எதுவும் முடியும் என்று நினைத்து முயற்சி செய்யும் மனிதனுக்கு அனைத்தும் சாத்தியமாகிறது. நேர்மையாக சிந்திப்பது என்பது சில சமயம் நமக்கு சோர்வை ஏற்படுத்தலாம். அத்தகைய சந்தர்ப்பங்களில் எதிர்மறை சிந்தனை பக்கம் போகாமல் சற்று ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் நேர்மறையாக சிந்திக்கத் தொடங்குங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல பழக்கங்களை உருவாக்கும். உங்கள் வாழ்க்கையை அது மாற்றும். ஒரு பொய்யை உண்மை போல் பேசும் மனிதன் நிச்சயம் அந்த பொய்யால் தான் தன் வாழ்க்கையை இழக்கிறான். வாழ்க்கையில் வெற்றியடைய நினைப்பது முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியம் வெற்றியடைவதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் மாற்ற வேண்டும். அவ்வளவு எளிதாக வேறு எவராலும் அதை மாற்றிவிட முடியாது. நல்ல சிந்தனைகளை சிந்தித்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். உங்கள் நாக்கின் நுனியில்தான் உங்கள் கௌரவம் இருக்கிறது. நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் மனிதனை அறிவாளிகள் நம்புவதில்லை. உண்மையாக வாழ்வது கடினம்தான். ஆனால் உண்மையாக வாழ்வதுதான் நிலையான வாழ்க்கை. பொய் என்றும் கை கொடுக்காது. மாறாக அது உன்னையே அழித்துவிடும். தவளை போன்று ஓயாது பேசிக்கொண்டு இருப்பதாலும் தற்பெருமை பேசுவதாலும் பயனேதும் இல்லை. மாறாக அத்தகைய தன்மை நமக்கு தீமையையே தரும். சேவல் போல் எப்பொழுது பேசினால் மற்றவர்களுக்கு பயன் தருமோ அப்பொழுது மட்டும் பேசும் மனிதர்களே பிறரால் வணங்கப்படுகிறார்கள். நண்பா, ஒரு விளக்கிற்கு வெளிச்சம் தர மட்டுமே தெரியும். அது எங்கே உபயோகிக்க வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அதேபோல் நாம் நினைத்தால் எது வேண்டுமானாலும் முடியும். ஆனால் எதில் கவனம் செலுத்தப் போகிறோம் என்பதை நாம் தான் தீர்மானித்து அதில் கவனம் செலுத்தினால்தான் வெற்றி பெற முடியும். நாம் ஏதாவது தவறு செய்துவிட்டால் செய்த தவறை தவறல்ல சரி என்று வக்கீல் போல் வாதாடுகிறோம். அதே சமயம் மற்றவர்கள் ஏதாவது தவறு செய்துவிட்டால் நீ செய்ததுதான் தவறு என்று நீதிபதி போல் தீர்ப்பளிக்கிறோம். உனக்கு நீயே நீதிபதியாக செயல்பட்டால் உன்னை எவராலும் வெல்ல முடியாது. வெற்றியடைய நினைக்கும் மனிதன் தோல்விகளை வரவேற்க கற்றுக்கொள்ள வேண்டும். தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ளும் அனுபவமே வெற்றி எனும் கதவை திறக்க உன் திறவுகோல். வெற்றி ஒருவன் மனதை மயக்குகிறது. தான் தோல்வியடையப் போவதில்லை என்னும் மதிமயக்கத்தை உண்டாக்குகிறது. எந்த ஒரு மனிதன் வெற்றியால் மயங்காமல் இருக்கிறானோ அவனே தொடர்ந்து வெற்றியாளனாக திகழ்கிறான். சிறு வெற்றி கிடைத்ததும் எல்லாம் கிடைத்தது போல் ஆடுபவன் தோல்வியை சந்திக்கிறான். அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, ஆனால் கோபத்தை வெளிப்படுத்த பலமுறை யோசிக்க வேண்டும். ஒரு மனிதனிடம் கோபத்தை வெளிப்படுத்திவிட்டு மீண்டும் அவரிடம் அன்பாக பழகுவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. உறவுகள் நிலைக்க வேண்டுமென்றால் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அப்படி விட்டு கொடுத்து வாழாவிட்டால் உங்களை மனிதர்கள் விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள். உங்கள் மனதில் மகிழ்ச்சி இருந்தால் இந்த உலகம் உங்களுக்கு சொர்க்கமாக தோன்றும். ஆனால் உங்கள் மனதில் மகிழ்ச்சி இல்லை என்றால் அதே உலகம் உங்களுக்கு நரகமாக தோன்றும். மகிழ்ச்சியும் துக்கமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அப்படியே உங்கள் வாழ்க்கை அமைகிறது. நீங்கள் கீழே விழுந்தால் கைகொட்டி சிரிக்க சில மனிதர்கள் உள்ளார்கள். கை கொடுத்து உதவவும் சில மனிதர்கள் உள்ளார்கள். தன்னம்பிக்கையுடன் மீண்டும் நீங்கள் எழுந்து நின்றால் கைத்தட்டி வரவேற்கவும் சில நல்ல மனிதர்கள் உள்ளனர். அதனால் தீயது இருக்கும் இடத்திலேயேதான் நிறைய நல்லதும் இருக்கிறது. அதனால் நல்லதை மட்டும் பார்க்க தொடங்குங்கள். பல திசைகளில் நடக்க நினைக்கும் மனிதன் ஒரு திசையிலும் முழுமையாக நடக்க முடியாமல் தவிக்கிறான். ஒரு திசையை தேர்ந்தெடுத்து அந்த திசையில் தொடர்ந்து நடக்கும் மனிதனை தான் நினைத்த இடத்தை அடைகிறான். எனவே இலக்கை நோக்கிய பயணமே வெற்றியை தரும். எல்லாம் அழகாய் அமைவது வாழ்க்கை அல்ல, அமைந்ததை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. எதையும் எவரிடமும் எதிர்பார்க்காதே, அது உனக்கு ஏமாற்றத்தையே தரும். உன்னை நீயே நம்பு, அதுவே உனக்கு வெற்றியை தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.